கண்ணபெருமான் கேட்ட உடனே எல்லாரும் என் வீடு என் வீடு என் வீடுன்னா விதுரர் மட்டும் சொன்னார், கண்ணா இது உன் வீடு. ஓஹோ, அப்போ இந்த வீட்டில் நான் ரெண்டு நாள் தங்கலாமான்னு. என் வீடுன்னு சொல்லிட்டேன், நான் தங்கலாமா? நான் நேத்திக்கே சொன்னேன், நான் என்பதை விட முடியாது, என்னுடையதை விட்டுடலாம். இதை என் வீடு இல்லை உன் வீடுன்னு கொடுத்துட்டான். ஆனால் நான் என்ன புண்ணியம் பண்ணினேனோ இதானே சொல்லியிருக்கணும். சொல்லலை விதுரர். கிருஷ்ணா, இந்த வீட்டில் நீ தங்கணும்னா ஏற்கடலையே நீ படுத்து தூங்குறையே, அந்த பார்க்கடல் இந்த வீடா வந்திருக்கா? பிரளய காலத்துல மிதந்தாயே அந்த பச்சை ஆலிலை வந்திருக்கிறதா? இல்லை பரமனாக இருக்கிறாயே அந்த மகாமேரு குன்றே மலையாக வந்திருக்கிறதா? முன்னமே துகின்ற உளிய முழு பயோததியோ பன்னகாதிபப்பாயலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நால்வகை சுருதியோ என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் என்றான். நீ படுத்து தூங்குறையே அந்த ஆதிசேஷன் தான் உன்னை விட்டு பிரியாம வீடாயிட்டானா? இந்த பார்க்கடல் தான் வீடா மாறிடுதா? பச்சை ஆலிலை வந்துட்டா? இல்ல அந்த நாலு வேதமும் தான் வீடா வந்திருக்கா? அதனால நான் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு சொல்லல, அவைகள் என்ன புண்ணியம் செய்தது. அங்க நானும் இல்லை எனதும் இல்லை, நான் எனது என்ற ரெண்டையும் விட்டுட்டார் அவர். அகங்காரமும் இல்லை மமகாரமும் இல்லை. எந்த இடத்துல யான் எனது என்ற செருக்கு நீங்குகிறதோ அந்த இடத்துல ஆண்டவன் வருவான், ஆண்டவன் வந்திருப்பான். உடனே கிருஷ்ணன் போய் விதுரர் வீட்டில் தங்கினான். மறுநாள் காலை சபைக்கு வருகிறான் கிருஷ்ணன். எல்லாரும் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க. இப்போ ஐயா வந்தார், வந்தோடனே எல்லாரும் எழுந்து சீட் கொடுத்தீங்க உட்காருங்கன்ட்டு. கிருஷ்ணன் பரந்தாமன். ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? மனுஷனா வந்த ராமனை எல்லாரும் வணங்கினார்கள், சிங்கமா வந்த நரசிம்மனை எல்லாரும் வணங்கினார்கள். ஆனா தெய்வம் தெய்வமாவே சங்கு சக்கரத்தோட வந்தது கிருஷ்ணாவதாரத்துல. கிருஷ்ணனை யாருமே வணங்கலை. பின்னால வந்து கிருஷ்ணாவதாரத்தை மகான்கள் தான் வணங்கினார்களே தவிர அவதார காலத்துல யாரும் வணங்கல. ஒரு ரகசியம் சொல்றேன், அபிமன்யு செத்து போயிட்டான். அவனை கொன்ற ஜெயத்ரதரை பழி வாங்கணும். அர்ஜுனன் சோறு தண்ணி இல்லாம உட்கார்ந்துருக்கான். அப்ப கிருஷ்ணன் சொன்னா வா. இன்னொரு விசேஷம் என்னன்னா, RAMAYANAM த்துல கொல்லப்பட்டவர்களெல்லாம் சிவபக்தவர்கள், கொன்றவன் வைணவன். ராமன் மகாவிஷ்ணு, வாலி சிவபக்தன், ராவண சிவபக்தன், அவர்களெல்லாம் சிவபக்தர்கள். ஆனால் மகாபாரதத்துல சைவமும் வைஷ்ணவமும் ஒரே சமமாக பாடப்பட்டிருக்கு. அதான் பெருமை, அதான் பெருமை. இங்க சொல்லுகிறா, நீ கிருஷ்ணனே சொல்றான், அர்ஜுனா நீ ஜெயிக்கணும்னா பசுபதி கிட்ட போய், ஏற்கனவே சொன்னேன் பாசுபதாஸ்திரம் வாங்கிட்டு வாரு. இப்ப கிருஷ்ணனே சொல்றான், அவங்கிட்ட போய் புதிதாக ஆயுதங்கள் வாங்கி கொண்டு வந்தால்தான் ஜெயத்ரதரை நீ அழிக்க முடியும். சரி போலாவா? கிருஷ்ணனே கூட்டிட்டு போறான், கிருஷ்ணனே கூட்டிட்டு போறான். சளி பிடிச்சா கைக்குட்டைக்கு கிருஷ்ணன், பொண்டாட்டி புடவை இழுத்தா கிருஷ்ணன். ஆனா அவனை வணங்க வேண்டிய நேரத்துல வணங்கல, கூட்டி கொண்டு போகிறான்.
அர்ஜுனன். பாதி வழி இவனுக்கு நடக்க முடியலை, களைப்பு, சோறு தண்ணி இல்லை. கிருஷ்ணன் சொன்னா, அர்ஜுனா இந்த பழமாவது பறிச்சுட்டு வந்து தரேன் சாப்பிடு, தெய்வம் கொடுக்கிறது, பழமாவது பறித்து கொண்டு வந்து தரேன் சாப்பிடு. அப்போ அர்ஜுனன் சொன்னா, நான் பூஜை பண்ணாமல் சாப்பிட மாட்டேன். அந்த நல்ல வழக்கம், அதை கற்றுக்கணும். புள்ள செத்து கிடக்கிறான், பழி வாங்க போகிறான், அப்போ கூட அர்ஜுனன் என்ன சொல்கிறான், நான் சிவபூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். எப்படியும் சாப்பிட்றீங்க, அதை எப்படியும் குளிக்க போகிறீங்க, அதை குளிச்சுட்டு சமைச்சா என்ன? எப்படியும் சாப்பிட போகிறீங்க, அந்த சாப்பாட்டை ஆண்டவனுக்கு காட்டிட்டு சாப்பிட்டா என்ன? நைவேத்தியம்ங்கிறது அறிவிப்பது. நான் இதான் சாப்பிட்றேன் பார்த்துக்கோப்பா, நீ இன்னைக்கு தான் பழி அளந்திருக்க. அவன் அருள் இல்லைன்னா சாப்பிட முடியாது. காப்பி கையில் இருக்கும், அது பாதாம் கீரை இருக்கும், இப்படி கையில் வச்சுட்டு பேசிக்கிட்டே இருப்போம். வாசலில் பையன் விளையாடுவான், அவன் பந்து அடிப்பான், டக்குன்னு வந்து விழுந்து அத்தனையும் கொட்டி போகும். உங்களுக்கு கொடுத்து வச்சா தான் குடிக்க முடியுமே தவிர, சாப்பிட முடியுமே தவிர, இல்லைன்னா இருக்காது. ஒன்றாந்தேதி நல்லா அருமையாக சக்கரை பொங்கல் பண்ணுன்னு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லியாச்சு. அவளும் நெய் சொட்ட சொட்டி ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கியிருக்கான். முந்திரி பருப்பு கு பச்சைக்கல்புரம் போட்டு செஞ்சு வச்சிருக்கா. தட்டில் உட்காந்தாச்சு, சாப்பிட போறீங்க. கொண்டு வந்து ம மனைவியும் உட்காந்துருக்கா, மகன் உட்காந்துருக்கா, மகள் இருக்கா, கணவனும் இருக்கான். சுட சுட சக்கரை பொங்கல் நெய் மணக்குது, தட்டுலையும் போட்டாச்சு, கை வைக்க போகிறான். முன்னெல்லாம் வாசக்கதவு தட்டும், இப்போ டெலிஃபோன் பெல் அடிக்குது. டக்குன்னு எடுக்கிறான். எடுத்து கேட்டால் ஊர்ல இருந்து ஃபோன் வருது, உங்கள் அப்பா செத்து போயிட்டார்ப்பா காலையில். இவன் தான் மூத்த பையன். அப்பா செத்து போயிட்டாருங்கிற செய்தி வந்த உடனே எவ்வளவு மோசமான பையனாக இருந்தாலும் சக்கரை பொங்கல் திங்க மாட்டான். எவ்வளவு மோசமான பையனாக இருந்தாலும் சக்கரை பொங்கலை சாப்பிட மாட்டான். ஏன்னா ஊருக்கு கிளம்பணும், இவன் தான் போய் கர்மம் பண்ணணும். அதனால உடனே கிளம்புறான். கிளம்புறப்போ சக்கரை பொங்கல் நெய் சொட்ட சொட்ட, அதையும் தூக்கிட்டா போக முடியும்? பதினாறு நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போக முடியாது. தூக்கி வேலைக்காரிகிட்ட கொடு, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடு, ஒருத்தர் கொடுக்க இஷ்டம் இல்லையா சாக்கடையில் கொட்டி கவுத்துட்டு வா. அது பெருசாளிக்கு கொடுத்து வச்சதோ, பக்கத்து வீட்டுக்காரிக்கு கொடுத்து வச்சதோ, வேலைக்காரிக்கு யாருக்கோ, நீ செஞ்ச சக்கரை பொங்கல் யார் வயிற்றுக்கு போகணுங்கிறத அவன் முடிவு பண்ணுவான். நம்ம வயிற்றுக்கு போகும்னு சொல்ல முடியாது. எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும், அதான் பழமொழி. இங்கே அதே மாதிரி நாம் எடுத்து வச்சோன்னா கூட நமக்கு ஆண்டவனுடைய அருள் இருந்தால்தான் நமக்கு கிடைக்கும். இப்ப கண்ணபெருமான் கிளம்புறான் காலையில, விதுரருக்கு கிடைச்சது கொடுத்து வச்சிருந்தது, அங்கிருந்து கிளம்பி வராரு. இப்ப அதே மாதிரி போய் அர்ஜுனனை பாஸ் பகவான் கிட்ட வாங்கிட்டு வானான். நான் சாப்பிட மாட்டேன், சிவபூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். கிருஷ்ணன் சொன்னான் பண்ணுடான்னு. பூஜை பெட்டி பாசறையில் இருக்கு, அதனால் இந்த சாலை கிராமம் எல்லாம் அதில் இருக்கு, பூஜை பண்ண முடியாது. இத்தனை கூப்பிட்ட பஞ்ச பாண்டவர்களை ஒருத்தன் கூட வைஷ்ணவம் இல்லை.
பீமன் பழுத்த சிவபக்தன், சகாதேவன் பழுத்த சிவபக்தன், அர்ஜுனன் பழுத்த சிவபக்தன். அது எழுதினவர் யாரு? வில்லிபுத்தூர் ஆழ்வார் எழுதினவர் அதுதான். ஏன்னா இதை சொல்லிட்டு, ஏன்னா வில்லியும் சிவனும்னே இருக்கு ஆராய்ச்சியை, அவ்வளவு அழகா எழுதியிருக்கார். அப்ப கிருஷ்ணன் சொல்றான், ஒருத்தர் அவன் தலையில போடலை, அவனா கேட்டான் கீதையில, டேய் ஒரு இலை, ஒரு பூவு, ஒரு பழம், ஒரு உதுரணி தண்ணி எனக்கு ஊத்துனா கூட நான் கொடுக்குறேன்டா, அதை ஊத்துறது கூட பஞ்சம். இப்ப கிருஷ்ணன் சொல்லுவான், சரி பூஜை பண்ணா இல்லை, பூஜை பெட்டி இல்லை, என்னையே சிவபெருமானா நினைச்சு பூஜை பண்ணு, கிருஷ்ணனா நினைச்சு பூஜை பண்ணுன்னு சொல்லலை, என்ன சிவபெருமானா நினைச்சு பூஜை பண்ணு, நீ எந்தெந்த பூவை எங்க வைக்கிறியோ அதை சிவங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றேம்மா. இவன் காட்டு பூவை பறித்து தலையில தோல்ல எல்லாம் வைப்பான். அப்புறம் அத்தனை பத்திரமா எடுத்துட்டு போவான், போஸ்ட்மேன் மாதிரி. அவன் துபாயிலேருந்து வர்ற பணத்தை கொண்டு வருவான், பார்சல் வந்தா அந்த புடவை பார்சலை கொண்டு வருவான். அவ்வளோ நேரம் தான் அவன் கையில். கிருஷ்ணா அதை கொண்டு போய் அங்கே போய் பார்த்தா கைலாசத்தில் பரமசிவன் மேலே இவன் எந்தெந்த பூவை கிருஷ்ணனுக்கு எங்கெங்கே அர்ச்சனை பண்ணானோ அது அங்கங்கே இருந்தது. அரியும் சிவனும் ஒன்று, அதை காட்டுவதற்காக. ஏனென்றால் அந்த அளவுக்கு பக்தி. இப்போ அதே மாதிரி இந்த விதுரர் கேட்ட உடனே மிகச்சிறந்த தெய்வம் தெய்வமாகவே வருகிறது. சங்கு சக்கரத்தோட வணங்க ஆள் இல்லை, எழுந்து இடம் கொடுக்க இல்லை. விஐபினா எழுந்து இடம் கொடுப்பாங்க, இல்லை ஒரு மினிஸ்டர் வரனா அத்தனை பேர் எழுந்திருப்பீங்க, ஒரு வட்ட செயலாளர் வரனா பத்து பேர் எழுந்திருப்பான், இல்லை நம்ம ஊரில் ஒரு கரவேட்டி வந்தால் ஒரு நாலாவது எந்திரிக்கும், இல்லை ஏதோ ரெண்டு தெரிஞ்சவன் வந்தால் ஒத்தராவது எந்திரிப்பான். அங்கே கிருஷ்ணன் தெய்வம் வர்றான், ஒருத்தர் கூட எழுந்து இடம் கொடுக்கல. சட்டம் துரியோதனனோடு, யாரும் எழுந்திருக்க கூடாது, யாரு கிருஷ்ணனுக்கு ஆசனம் கொடுக்கக்கூடாது, மரியாதை பண்ணக்கூடாது. பேயரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். பாரதி ஒரு பேயை கொண்டு போய் ஆட்சியில் வச்சா அது என்ன சட்டம் போடும்? எல்லாம் பணத்தை தின்னுங்கும். ஏன்னா அது அதைத்தான் திங்கும், அது அதைத்தான் திங்கும். அதனால இங்கேயும் இவன் யாரும் எழுந்திருக்க கூடாது, அதிகாரத்துக்கு பயந்து அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. கிருஷ்ணன் வந்தா ஒருத்தர் எழுந்திருக்க கூடாதுன்னா, ஆனால் அவன் அந்த வாசல் படிக்கிட்ட வந்த உடனே தன்னை அறியாம எல்லாரும் எழுந்திருந்துட்டான். அதுதான் உண்மையான மரியாதை. துப்பாக்கி முனையில வச்சு இட ஏந்திரி, எல்லாம் அட்டென்ஷன் நில்லு, மந்திரி வரும்போது கும்பிடு போடு, சல்யூட் அடி, பூ போடு, இது கேட்டு வாங்கிறதுக்கு பேர் மரியாதை இல்லை. நம்ம எறியாம கை கூப்புறமே, நம்ம எறியாம வாங்கன்னு சொல்றோமே, அதுதான் மரியாதை. அந்த மரியாதையை வாழ்நாளில் நம்ம சம்பாதிக்கணும், பதவி இல்லாமலேயே பண்பினால. இங்க கிருஷ்ணன் வர வரும்போது எந்திரிக்க கூடாதுன்னா, ஆனா வர்ற போது எல்லாரும் எழுந்திரிச்சிட்டாங்க. கர்ணனும் எழுந்திருந்துட்டான், துச்சாசனம் பாதி எழுந்தான், துரியோதனை எழுந்திருக்கலாமான்னு பார்த்தான். இதுல உட்கார்ந்தே இருந்த படுபாவி சகுனி மட்டும்தான். மற்றவன் எல்லாம் முயற்சி. யாரோ ஒருத்தர் எழுந்து ஆசனம் கொடுத்தார், கிருஷ்ணன் உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்த உடனே துரியோதனன் கேட்கிறான், என்ன விஷயம்?
துரியோதனா அன்றைக்கு சொன்னது போல பஞ்சபாண்டவர் ஐந்து பேரும் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு அஜ்ஞாதவாசமும் முடித்து மீண்டு வந்து விட்டார்கள். அவர்களுக்குரிய நாட்டை கேட்பதற்காக வந்திருக்கிறேன். கைகொட்டி சிரிச்சான் துரியோதனன். யாருக்கு நாடு? நாடு எனது, காடு அவர்களது. கிருஷ்ணா, நீ உட்கார்றதுக்காக ஒரு இடம் கிடைச்சது, ஈ இருக்கும் இடம் கூட தரமாட்டேன். ஒரு ஈ உட்கார்ற இடம் கூட தரமாட்டேன் நான். அவ்வளவு அல்பம். என்னத்தை கட்டிட்டு போனான் கடைசியில? ஈ இருக்கும் இடம் கூட தரமாட்டேன், நீ இருக்கும் இடம் கூட தரமாட்டேன். என்னுடையது நாடு, அவர்களுடையது காடு. அதுக்கு ஒரு சாக்கு வேற சொன்னான். எந்த தைரியத்தில் கேட்கிறார்கள்? அவங்க எனக்கு பங்காளிகளா? பாண்டுவின் பிள்ளை இல்லை, என் சிற்றப்பனுடைய பிள்ளைகள் அவர்கள் இல்லை. ஏதோ வாயுவினாலே இந்திரனாலே அஸ்வினி தேவதைகளினாலே தர்மனாலே பிறந்தவர்கள், மந்திரத்தினாலே பிறந்தவர்கள். அதனாலே அவர்களுக்கு பங்காளி இல்லை. கல்யாணமாவது ஒழுங்கா செஞ்சானா அஞ்சு பேர் ஒருத்திய, எந்த முறைப்படி அவர்களுக்கு நான் நாடு தருவேன்? கரெக்ட். இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு தான் ஐந்து பிள்ளைகளும் பிறந்த உடனே பாண்டவர்கள் என்று தம் பிள்ளைதான் ஒரு ஒரு கணவனே என் குழந்தைதான்னு சொன்ன பிறகு அடுத்தவங்க கேட்கறதுக்கு ரைட்டே கிடையாது, கேட்கறதுக்கு உரிமையே கிடையாது. என் பிள்ளைதான், அவனே ஒத்துக்கிறான், சொல்ல வேண்டியவன் அவன் தான். பாண்டு பிரச்சனை வரும்னு தான் பாண்டவர்னு வச்சான். துரியோதரனுக்கெல்லாம் திருதராஷ்டிரர்னு பேர் வைக்கல. குருவம்சத்துல பிறந்து கௌரவர்கள், அவர்களும் குருவம்சத்துல பிறந்தவங்க தான். ஆனா பின்னால இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது, இனிஷியல் போட்டுட்டான் பி பாண்டு, பி பாண்டுன்னு போட்டான். இப்ப இங்க அதனால அவர்கள் எங்கள் குலத்திலே பிறந்தவர் அல்ல. இது எப்ப கேட்கணும்? நான் ஒரு பத்து பவுன் சங்கிலியை கொண்டு போய் அடமானம் வைக்கிறேன் கடையில். அந்த கடைக்காரன் அப்ப கேட்கணும், இது உன் நகையா, திருட்டு சொத்தா, உன் அட்ரஸ் எங்கே இருக்குது, இது எந்த கடையில் வாங்குனீங்க, எத்தனை மாத்து இருக்குது, இது அத்தனையும் பார்த்து எனக்கு பணம் கொடுக்குற போது அந்த அடகு கடைக்காரன் கேட்கறது நியாயம். ஆனால் நான் பத்து பவுன் சங்கிலியை கொண்டு போய் கொடுத்த உடனே ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதை அடகு வாங்கி வச்சுக்கிட்டு நான் ரெண்டு வருஷம் கழித்து நாலு வருஷம் கழித்து அந்த அடகை மீட்கிறதுக்காக பணம் கொண்டு போய் கொடுத்தா இது திருட்டு சொத்து. வாங்குற போது தெரியலையா? வாங்குற போது திருட்டு சொத்துன்னு தெரியல. நான் திருப்பி கேட்கிற போது திருட்டு சொத்து, இது ஒன்று தானா? அன்னைக்கு சூதாட்டத்தில் நாட்டை வைத்து ஆடுன்னு சொன்ன போது அது தர்மனுக்கு சொந்தம்னு நினைச்சு தானே ஆட சொன்னான். இப்ப திருப்பி கேட்கிற போது தர்மனுக்கு சொந்தம் இல்லைன்னா இது எந்த வகையில நியாயம்? அவன் சொல்றது பாண்டுகள் என்னுடைய பங்காளி இல்லைங்கிறத ஒத்துக்கலாம். ஆனால் அது அப்பவே சொல்லியிருக்கணும். தர்மபுத்திரா, உனக்கு எங்க அப்பா போட்ட பிச்சை இந்த காண்டவ பிரஸ்தம், அவ்வளவுதான். அவங்க அஞ்சு பேரை வேணா அடிமையாக்கி இருக்கலாம். அந்த நாட்டை வைத்து இழு, உன் ஆட்களை வைத்து ஆடு என்று அத்தனையும் வச்சு ஆட சொன்னானே, அப்ப அவங்க சொத்துன்னு தெரிஞ்சுதானே அடகு பிடிச்சான். இப்ப திருப்பி கேட்கிற போது உங்களுக்கு இதுல உரிமை இல்லைன்னா இது எந்த வகையில தர்மம்?
ஏன்னா இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்க. துரியோதனன் கேட்டது கரெக்ட் தானே? கிருஷ்ணனுக்கு பதிலே சொல்ல மாட்டான். கிருஷ்ணனுக்கு பதிலே சொல்ல மாட்டான். ஐயா இங்கே புண்ணு வந்தா எனக்கு என்னமோ இங்கே வலிக்குதுன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து ஆமாம் ஆமாம் முதுகில் ஒரு கட்டி இருக்குது சொல்லலாம். உள்ளங்கையில் புண்ணு, இதை அடுத்தவன் நான் காட்டணும். உள்ளங்கையில் இருக்க புண்ணை நாமளே பார்க்கலாம் இல்லையா? இது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயம். நீ நாட்டை இழக்கிற போது கேட்காதவன் இப்போ கேட்க உரிமை இல்லை என்பது தெரிஞ்ச விஷயம். அதனால கிருஷ்ணன் வாயே திறக்கல, பேசாம இருந்தான்.